தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியை பார்க்கலாம். கோவையில் பெயர் நீக்கம் செய்யப்பட்ட வாக்காளர்களை மீண்டும் பட்டியலில் இணைக்க உத்தரவிட முடியாது என்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. சுந்தரி கண்ணன் என்பவர் தாக்கல் செய்த மனுவில் சென்னை உயர்நீதிமன்றம் இவ்வாறு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. வாக்குப்பதிவு முடிந்துவிட்ட நிலையில் எந்த உத்தரவும் பிறப்பிக்க முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கோவையில் பெயர் நீக்கம் செய்யப்பட்ட வாக்காளர்களை மீண்டும் பட்டியலில் இணைக்க உத்தரவிட முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மேலும் வாக்குப்பதிவு நிறைவடைந்துவிட்ட நிலையில் எந்த ஒரு உத்தரவும் இனிமேல் பிறப்பிக்க முடியாது என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இதுகுறித்தான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செந்தில்குட்டி, முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
ஆஸ்திரேலியாவில் மருத்துவராக பணியாற்றி வரக்கூடிய கோவை பகுதியைச் சேர்ந்த சுதந்திர கண்ணன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில் வந்து நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் வந்து வாக்காளர் பட்டியலில் தனது பெயர் மற்றும் தன்னுடைய மனைவியுடைய பெயர் நீக்கப்பட்டிருப்பதாக அதில் குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த 2019 மக்களவை தேர்தலிலும் 2021 சட்டமன்ற தேர்தலிலும் வாக்களித்த நிலையில் இந்த முறை வந்து தன்னுடைய பெயர் வந்து வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருப்பதாக அதை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக இது மட்டுமல்லாமல் இந்த பகுதி கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் வாக்காளரின் பெயர்கள் வந்து வாக்காளர் பட்டியலில் இடம் நீக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் அதை குறிப்பிடப்பட்டிருக்கிறார். இது முறையாக விசாரணை நடத்தப்படவில்லை என்பதையும் அந்த மனுவில் வந்து சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு வந்து கடந்த 15ஆம் தேதி மின்னஞ்சல் மூலமாக புகார் ஒன்றையும் அவர் வந்து அளித்திருக்கிறார். இந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டி இந்த வழக்கை வந்து தாக்கல் செய்திருக்கிறார். இந்த வழக்கானது தலைமை நீதிபதி அமர்வில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுது. அப்போது தேர்தல் ஆணைய தரப்பில் வந்து கடந்த ஜனவரி மாதம் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டதாகவும் அப்போது மனுதாரர் வந்து தொகுதியில் வசிக்கவில்லை என்பதால் அவருடைய பெயர் வந்து அந்த பகுதியில் அந்த பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. ஜனவரி மாதம் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடும் பொழுது மனுதாரர் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, இதை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்ற காரணத்தை வந்து அவர்கள் தேர்தல் ஆணைய தரப்பில் சுட்டிக்காட்டப்பட்டது. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்ட போது மனுதாரர் ஏன் ஆட்சேபணம் தெரிவிக்கவில்லை என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினார்கள். எனவே தமிழகத்தில் வாக்குப்பதிவு முடிந்துவிட்ட நிலையில் இந்த வழக்கில் எந்த ஒரு உத்தரவையும் பிறப்பிக்க முடியாது என்று கூறி வழக்கை முடித்து வைத்து உத்தரவிட்டிருக்கிறார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.
கோவையில் பெயர் நீக்கம் செய்யப்பட்ட வாக்காளர்களை மீண்டும் பட்டியலில் இணைக்க உத்தரவிட முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சுதந்திர கண்ணன் என்பவர் தாக்கல் செய்த மனுவில் சென்னை உயர்நீதிமன்றம் இவ்வாறு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மேலும் வாக்காளர் பட்டியலில் வெளியிடப்பட்ட போது ஆட்சேபம் தெரிவிக்காதது ஏன் என்றும் மனுதாரருக்கு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர்.